இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கு மார்ச் ஆறுக்கு மேல் நடக்கும் அற்புதம் என்ன? ஒரு கிரகங்கள் நல்லது செய்ய காத்திருக்குன்னா அது கூரையை பிச்சுட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்துருங்க. அதே அது தீய செய்யனா அதையும் செஞ்சிடும். இப்போ நம்ம நல்லா பலனை பார்ப்போம். இது ஆண் பெண் இருவருக்கும் சமமாக வருகின்ற காலகட்டங்கள். இதில் குரு வக்ர நிவர்த்தியினுடையும் மற்ற கிரகங்கள் நிறைய மாதல் ஏற்படுது இல்லையா, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படும். கவர்மெண்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிலாம் டக்கு டக்குன்னு மீட் பண்ணும். பெரிய அரசியல்வாதிகள் கூட ஈஸியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராசிக்கு கிடைக்கும். அவ்வளோ சிறப்பான வா ராசிகள். ஆனால் தந்தை ஸ்தானம் கொஞ்சம் அதோட பூர்வீக ரீதியான மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரைட், இப்போ பார்ப்போம். இந்த ராசிக்கு இன்றைய கால சூழ்நிலையில் வாக்குப்பளிதம் அதிகரிக்கிற கால சூழ்நிலை நல்லதே சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். இப்போ இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா சார் வண்டி வாங்கலாம். ஒரு நல்ல பார்வையாக குரு பா குரு பார்வை உங்கள் ராசியிலே விழுகிறார். ஆறாம் வீட்டுக்கு குரு பார்வை ஆறாம் வீட்டில் இருக்கும்போது வேலை சம்மந்தப்பட்ட ஒரு முன்னேற்றம், பொருளாதார உயர்வுக்கு காலகட்டமாக இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்டது நிறைய பேருக்குன்னு அடுத்த வேலைக்கு, ஏன்னா பெண் ராசி வேறு, அதனால் பெண்கள் சம்மந்தப்பட்ட அடுத்த அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு ஒரு காலகட்டம் அளவுக்கு அவரெல்லாம் இன்னும் சொல்லிட்டு தான் இருக்கார். அப்போ அந்தளவுக்கு ஒரு உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். இது இந்த புதையல் யோகம்னு சொல்லுவோம். இந்த யோகத்தை எப்படி எடுத்துக்கலாம்னா, aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கு மார்ச் ஆறுக்கு மேல் நடக்கும் அற்புதம் என்ன? ஒரு கிரகங்கள் நல்லது செய்ய காத்திருக்குன்னா அது கூரையை பிச்சுட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்துருங்க. அதே அது தீய செய்யனா அதையும் செஞ்சிடும். இப்போ நம்ம நல்லா பலனை பார்ப்போம். இது ஆண் பெண் இருவருக்கும் சமமாக வருகின்ற காலகட்டங்கள். இதில் குரு வக்ர நிவர்த்தியினுடையும் மற்ற கிரகங்கள் நிறைய மாதல் ஏற்படுது இல்லையா, அதெல்லாம் இன்க்ளூட் ஆகி தான் வருது. ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ரிஷப ராசிக்கு தன யோகம், தன தானிய யோகம் உண்டு. பொருளாதார ரீதியாக ஒரு ராசிக்கு அப்லிஃப்ட் ஆகணும்னு வச்சுங்களேன், ரெண்டாம் இடம் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் ரெண்டில் சுபகிரகங்கள் இருக்கணும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் குரு பலன் உண்டு. அந்த குரு நல்வாய்ப்பாக இருக்குது. இதோட சூப்பரான விஷயம் என்னென்னா, பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான், உங்கள் பாக்யாதிபதி, உங்களோட கர்மஸ்தானாதிபதி பதினொன்றில் இருந்து வளர்ச்சியை கொடுக்க அள்ளி கொடுக்க இருக்கார். முதல்ல இந்த ராசிக்கு ஒரு பொருளாதார ரீதியாக நிறைய ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அப்லிஃப்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்போ செல்வ செழிப்பு, பொருளாதாரம் விருத்தி உண்டு. எப்பவுமே இந்த ரிஷபம் சொன்னாலே ஒரு சில பாயிண்ட் காமனாகவே வந்துருங்க. மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடியது, பேச்சு திறமை உண்டு, ஒரு கிரியேட்டிவிட்டி எப்பவுமே இருக்கும் இந்த ராசிக்கு. இந்த ராசிக்கு ஒரு ஒளிமயமான காலகட்டம் எப்பொழுதுமே உண்டு. என்ன இந்த ராசி பார்த்திங்கன்னா நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கும். அப்பா அப்பா வழி உறவுகிட்ட கொஞ்சம் கஷ்டப்படும்.
கவர்மெண்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிலாம் டக்கு டக்குன்னு மீட் பண்ணும். பெரிய அரசியல்வாதிகள் கூட ஈஸியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராசிக்கு கிடைக்கும். அவ்வளோ சிறப்பான வா ராசிகள். ஆனால் தந்தை ஸ்தானம் கொஞ்சம் அதோட பூர்வீக ரீதியான மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரைட், இப்போ பார்ப்போம். இந்த ராசிக்கு இன்றைய கால சூழ்நிலையில் வாக்குப்பளிதம் அதிகரிக்கிற கால சூழ்நிலை நல்லதே சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். இப்போ இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா, சார் வண்டி வாங்கலான் இருக்கேன், ஒரு இடம் வாங்கலான் இருக்கேன், வாங்கலாமா? நிறைய பேர்த்துக்கு வண்டி வாகனங்கள், இடம், வீடு சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டம். இதில் இவங்க ஒரு சிலருக்கு இன்றைக்கி கோச்சார் ரீதியாக இந்தியன் பிராண்டு வரல, வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி பிராண்டு உள்ள விஷயங்கள் வருது. அப்போ இடம் வீடு சம்மந்தப்பட்டது டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணிவிட்டு வாங்க வேண்டியது. அப்போ இடம் வீடு சொத்து அமை அம்சம் உண்டு. இதில் நிறைய பேர் ட்ராவல்ஸ் நடத்துவாங்க. சார் ட்ராவல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், எப்படி இருக்கும்? ரியல் எஸ்டேட் இருக்கும், அதுவும் நல்லபடியாக இருக்குது. இப்போ சொத்து சேர்க்கைகள் உண்டு. நிறைய பேர் கட்டி பாதியில் நின்றுருக்கும். லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் போட்டு கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். அவங்களுக்கு ஒரு முத்தான வாய்ப்பாக இருக்குது. இது ஜாதக ரீதியாக பார்த்தா என்ன பிரச்சனை என்ன பரிகாரம்னு சொல்லிடலாம். பட் கோச்சார ரீதியாகவே நல்ல நிலைமையில் வந்திருக்கு. அதோட முக்கியமாக திருமண காலகட்டம். சார் திருமணம் எங்களுக்கெல்லாம் இருக்குமா அப்படின்னு ஒரு தவித்து கொண்டிருந்தது இந்த ரிஷபம். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா முடியிற மாதிரி வரும், ஒரு முடியாமல் போயிட்டு தட்டி தட்டி போனது, நிறைய சிக்கல்கள் ஏற்பட்டது. இதில் இரண்டாவது திருமணத்துக்கு பண்ணவங்களாம் பாடுபட்டாங்க. முதல் திருமணம் கொஞ்சம் மன கசப்புனால வெளியே வந்தவங்க. அப்போ என்னென்னா ரெண்டில் குரு பகவான் இருக்கும் பொழுது பதினொன்றாம் அதிபதியாக இருப்பதால் லாப லாபம் உண்டு. அது குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியாக ஏதோ உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் ஒரு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏதோ பரிகாரங்கள் இருந்தால் செய்துவிட்டு நிவர்த்தி செய்யுங்கள். இதுதான் சூட்சம ரகசியமாக இருக்கும். கொஞ்சம் வெளியூர், வெளி மாநிலம் இந்த மாதிரி கூட வரன்கள் வர வாய்ப்புண்டு கோச்சார ரீதியாக. ரைட், அப்போ திருமணத்துக்கு யோகம் உண்டு. இந்த ராசிக்குங்க வேலைக்கு, சார் வேலை சம்மந்தப்பட்டது கடன் சம்மந்தப்பட்டது சொல்லுங்கள் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக உங்கள் ராசிக்கு வேலை சம்மந்தப்பட்ட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. உங்கள் ராசிக்கு இப்போ பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் தொடங்கும் பொழுது ஒரு நல்ல பார்வையாக குரு பா குரு பார்வை உங்கள் ராசியிலே விழுகிறார். ஆறாம் வீட்டுக்கு குரு பார்வை ஆறாம் வீட்டில் இருக்கும்போது வேலை சம்மந்தப்பட்ட ஒரு முன்னேற்றம், பொருளாதார உயர்வுக்கு காலகட்டமாக இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்டது நிறைய பேருக்குன்னு அடுத்த வேலைக்கு, ஏன்னா பெண் ராசி வேறு, அதனால் பெண்கள் சம்மந்தப்பட்ட அடுத்த அப்ளிஃப்ட் பண்ணுறதுக்கு ஒரு காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் அடுத்த படிநிலைகள், அடுத்த ப்ரொமோஷன் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணலாம். ஆனால் ஒன்று ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல போய் சனி அஞ்சை பார்க்கறனால வேலையை வாங்க வல்லவராக வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் படிக்கணும், கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் வரணும், இதெல்லாம் முக்கியம், மறந்து விடக்கூடாது. ஆனால் வேலை சூப்பராக இருக்கும். இதே வெளிநாடு வெளி மாநிலம் ட்ரை பண்ணலாமா? நிச்சயமாக ட்ரை பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. சனி பதினொன்றில் வந்துட்டாலே அதோட பார்வைகள் உங்கள் ராசி ஐந்து மற்றும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பாங்க.
அப்போ கொஞ்சம் கவனிக்கணும். என்னங்க எட்டாம் இடத்தை பார்க்குதே, அப்போ அஞ்சு எட்டு சம்மந்தம், இது பூர்வீக ரீதியான சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சு பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. அப்போ பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பயன்படுத்துங்கள். ரைட். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இந்த சனி பகவான் கொண்டு வருவாரார். அது என்னென்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா சார் எதிர்பார்க்கல திடீர்னு விலை கூடிருச்சு, இப்போ தான் ஒரு ப்ராசஸ் பண்ணோம், ஒரு இடம் வாங்கணும், அந்த இடம் டபுள் ஆயிடுச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நகை வாங்கி ரேட்டு கொண்ட காலகட்டம் உண்டு. ஒருத்தர்லாம் விற்க போனார், வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னோம். இப்போ ரேட் என்ன, அவர் இருக்கும்போது ஒன்பதாயிரத்தி சொல்கிறேன், இப்போ பதினஞ்சாயிரம், ஆறாயிரரூபா ஒரு கிராமுக்கே கூடியிருக்கு. இந்த அளவுக்கு அவரெல்லாம் இன்னும் சொல்லிட்டு தான் இருக்கார். அப்போ அந்தளவுக்கு ஒரு உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். இது இந்த புதையல் யோகம்னு சொல்லுவோம். இந்த யோகத்தை எப்படி எடுத்துக்கலான்னா, நகை உழைக்காத வருமானமாக வரும், திடீர் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், ஸ்க்ரீனில் தெரியுற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு விஷயம், நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ராக்டிக்கல் கைடுங்க. அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இன்றைய காலகட்ட நடைமுறையில் எழுதியிருக்கு. இது படிக்கும்போது எளிமையாக நாங்கள் சின்ன மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் சொல்லித் தரும்போது அவங்க எதெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆகிறாங்களோ அதெல்லாம் தெளிவாக எழுதியாச்சு. அந்தளவுக்கு டீட்டெயிலாக இருக்கும்போது இதில் குறிப்பாக ஒரு ராகு கேதுக்கள் எப்படி வந்தன, இது எப்படின்னா கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திரங்கள், நட்சத்திர சூட்சமங்கள், தசாபுத்தி பலன்கள், இப்படி கிரக சேர்க்கைகள், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ரைட். அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அது ஏதாவது டவுட் வந்தால் கேளுங்க, இதோட லிங்க்கு எப்படி வாங்கணும்னு சொல்லி தருவாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். திடீர் அதிர்ஷ்டம் சொல்லியிருக்கேன். இப்போ வாய்ப்புகள் ட்ரை பண்ணி பார்க்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுத சொல்கிறது. இப்போ தான் கவர்மெண்ட் எக்ஸாம், காம்படேட்டிவ் எக்ஸாம், வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது. மாணவர்கள் நிறைய பேர் வெளிநாட்டு படிக்கிறதுக்கு ப்ரிப்ரேஷன்லாம் நல்லாயிருக்கு. ஐஎல்டிஎஸ், டோஃபில், ஜிஆர்இ இந்த மாதிரி நல்லாயிருக்கு. மருத்துவத்துறையில் சாதிக்க இந்த நேரம் காலகட்டம் இருக்குது. அப்போ முதல்ல கவர்மெண்ட்டோட சலுகைகள் இந்த ராசிக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. அப்போ ஏதோ ஒரு வகையில் அரசு ஆதாயம், ஒரு உதவிகள் கிட்டும் காலகட்டமாக இருக்கிறனால பண ரீதியாக உங்களுக்கு ஒரு உதவி நிச்சயமாக உண்டு. ரைட், இப்போ பார்ப்போம். சார் லோன் அடைச்சிருவேணா? நிறைய பேர்த்துக்கு கேள்வி. இன்னொருத்தர் லோன் கிடைக்குமா? லோன் சம்மந்தப்பட்டதுக்கு அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கிறது. குறிப்பாக இந்த இந்த சுக்கிர பகவான் எப்பொழுது ராகு பகவானோட சேர்கிறாரோ அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த ஒரு காலகட்டம் சொல்கிறேன். குறிப்பாக மாசி மாத இறுதியில் மட்டும் லோன் வாங்குறதை தவிர்த்துருங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஏன்னா அப்போது ராகுவுடன் சுக்கிர பகவான் ஆறாம் அதிபதி இருக்கும்போது பெரிய லோனுக்கு வாங்கிடுவீங்க. இந்த அதுக்கப்புறம் பர்சன்டேஜுக்கும் ஜாஸ்தியாக வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அதை மட்டும் பார்த்துக்கங்க. அப்போ லோன் ப்ராசஸ் கவனம். நிறைய பேர் குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க சரியான காலகட்டம். சார் குழந்தை குழந்தை பிறப்புக்கு ஆதாயமான காலகட்டம். குலதெய்வத்தை கண்டுபிடிக்க இது ஒரு ஆதாயமான கால சூழ்நிலைகள்.
அஞ்சு எட்டு லக்னம், இப்போ குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் கன்ஃபியூஷன், இதெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக வந்திருக்கிறது. ரைட். தகவல் தொடர்பு சாதனத்தில் அங்கீகாரம் உண்டு. சினிமா, அரசியல், கலைத்துறை ஆதாயங்கள் ஏற்படுகின்றன. இதெல்லாம் சூப்பர். ஹெல்த் வைஸ் பார்ப்போம். சார் ஹெல்த் வைஸ் எப்படி இருக்கும்? ஹெல்த் வைஸ் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனைக்கு நிவர்த்தி ஏற்பட வாய்ப்புண்டு. இப்போ தான் என்ன செக்கப் பண்ணி இப்பொழுது ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. பார்த்தால் குணமாகும். நல்லா வேகமாக போயிட்டு இருந்து திடீர் ஒரு ஸ்ட்ரகிள்னால் அது ஹெல்த்தாக தான் இருக்கும். இப்போ ஹெல்த் வைஸ் கவனமாக இருக்கணும். அது என்ன ஏதுன்னு பார்த்து சரி செய்ய வேண்டியது அனைத்து வயதினருக்கும் தேவை. ரைட். இதை தாண்டி வேறு கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.